Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் சுத்தமாக இருங்கள், நோயின்றி வாழுங்கள் என்ற கருத்தை மாணவிகள் மத்தியில் எடுத்துக் கூறும் விதமாக சுமார் 1500 மாணவிகள் பங்கேற்கும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி திருச்செங்கோடு அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் தேவையற்ற குப்பை பொருட்களை கலை பொருட்களாக மாணவிகள் மாற்றி வைத்தது அனைவரது பாராட்டையும் பெற்றது. தூய்மை இந்தியா 2.0 திட்டத்தின் கீழ் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருங்கள், நோயின்றி வாழுங்கள் என்ற கருத்தை வலியுறுத்தும் விதமாக நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சி சார்பில் இன்று திருச்செங்கோடு அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகள் இடையே சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியை தமிழி தலைமை தாங்கினார். திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் நளினி, திமுக நாமக்கல் மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் சுரேஷ் பாபு, துப்புரவு ஆய்வாளர் சிவகுமார், நகர்மன்ற உறுப்பினர்கள் பலர் முன்னிலை வகித்தனர். திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் பேசும்போது, மாணவிகள் தங்கள் பகுதியில் சுற்றுப்புறத்தை சுகாதாரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதனை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். சுகாதாரமாக இருந்தாலும் நோய்கள் பரவும் காலமாக உள்ளது. அதனால் சுற்றுப்புறத்தை சுகாதாரமாக வைத்துக் கொண்டு நோயின்றி வாழ வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்து நகர்மன்ற தலைவர் சுகாதார உறுதிமொழியை வாசிக்க 1500க்கும் மேற்பட்ட மாணவிகள் வழிமொழிந்து உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாணவிகள் தேவையற்ற குப்பை பொருட்களில் இருந்து பூக்கள், கண்ணாடி பாட்டில்கள் போன்ற வடிவமைப்பு, தேங்காய் சிரட்டைகளிலிருந்து தராசு பொம்மைகள் உள்ளிட்ட கலை பொருட்களாக அழகாக பல்வேறு பொருட்களை செய்திருந்தனர். அதனை கண்ட பார்வையாளர்கள் மாணவிகளின் படைப்புகளை பாராட்டினர்.
என் நேரத்தை ஒதுக்குவேன்.
கண்ணு வேற தெரிய மாட்டேங்குதே.